ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அப்படியே நம்மளோட துளாராசிக்கார அன்பர்கள் தாயை போல அன்பானவங்க இவங்கங்க. பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களா கூட இருப்பாங்கங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரியா பழகும் போதும் சரி, இவங்க பேசக்கூடிய நபர் பழகக்கூடிய நபர் படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டாங்கங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் மனதார புரிஞ்சு பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் அன்போடு பழகுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காமல உழைச்சிக்கிட்டு இருக்காங்கங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துளாராசிக்கார அன்பு நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம்? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு முழுசா புரியுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி சந்தோஷமா திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கைய அருமையான சந்தோஷமான வாழ்க்கையா மாற்ற போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்கங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களா உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுதுங்க. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுதுங்க. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றா நடக்க தொடங்க போகுதுங்க. பண வரவு மேம்பட போகுதுங்க. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. நல்ல மனுஷனோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனை நீங்க கண்டிப்பா பின்பற்றணுங்க. உங்களோட மதிப்பு பிறரிடம் உயரப் போகுதுங்க. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுதுங்க.
வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. தேவையில்லாத உறவுகள் தானா விலக போகுதுங்க. மன உறுதி அதிகரிக்க போகுதுங்க. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுதுங்க. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுதுங்க. வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுதுங்க. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அழகான மாற்றங்கள் வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போகிறாங்கங்க. உங்க வாழ்க்கை அருமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையா இருக்க போகுதுங்க. நீங்க இந்த இனி வரக்கூடிய காலகட்டத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்களா? அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கோபமா பேசாம சொற்களை கட்டுப்பாட்டோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல்ல கவனத்தோடு இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க. உடல் நலத்துல அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவா விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கிளற வேண்டாமுங்க. ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாமுங்க. முக்கியமா சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு அவசியமுங்க. நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாமுங்க. கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கிக்கொள்ளாதீங்க. பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களோட அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல கத்துக்கோங்க. அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலும் சிக்கிக்கொள்ளாம இருக்க முடியுமுங்க. துளாராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் நிறைந்த மா காலகட்டமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. மகரத்துல நான்கு கிரகங்கள் சேர போறாங்க. செவ்வாய் உச்சம் பெற போறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறதுனால சொத்து, பூமி, வீடு, அரசு பதவிகள் போன்ற அருமையான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்குமுங்க. புதன் சூரியன் சேர்ந்து புதாதித்ய யோகத்தையும் சுக்கிரன் வரத்தை சுக்கிரன் வார்த்தையும் உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்த போகுதுங்க. அஷ்டம சனி மற்றும் ஏழில ராகுவால பல கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அஷ்டம சனி எதை எடுத்தாலும் தடை செய்வதா, ராகு எல்லாவற்றின் மீதும் வெறுப்பை ஏற்படுத்துவதா நீங்க கஷ்டப்பட்டுட்டே இருந்திருப்பீங்கங்க. அந்த கடின சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை அருமையா சந்தோஷமா மாறப்போகுதுங்க. நான்கு மற்றும் ஒன்பதாம் இடங்களுக்குடைய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகள் உங்களை விட்டு விலகி போவாங்கங்க. அலுவலகத்துல உங்களை டார்ச்சர் செஞ்சவங்க இனி உங்களை கண்டு பயந்தோடிடுவாங்கங்க. உங்க வாழ்க்கையே நல்லதாங்க நடக்கும்.
இதனால நீங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலாமுங்க. விமர்சனங்களை எதிர்கொள்ளும் மனநிலை உங்களுக்குள்ள ஏற்பட போகுதுங்க. சுக்கிர பகவான் மறைவதால தொழில பிரச்சனைகள் வரலாமுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. கார், மீடியா, ஆடம்பர பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களை மனம் ஒருநிலைப்படாமல் போகலாமுங்க. வேலை செய்யாம லீவு போடலாம்னு அடிக்கடி வரலாமுங்க. அதனால வேலை செய்ய வேண்டும் அப்படியே மனசுல வச்சுக்கோங்க. பதினொன்னுக்குரிய புதனும் மூன்று மற்றும் பத்தாமுக்குரிய சுக்கிரனும் ஆறாம் இடத்துல மறையறதுனால கம்பெனியை தாண்டி வேற சிந்தனை இருக்கக்கூடாதுங்க. எதற்கெடுத்தாலும் கம்பெனியின் அனுமதியை பெறணுங்க. ரகசியங்களை வெளியில சொல்லக்கூடாதுங்க. உங்களுக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பர்சனல் லைஃபையும் வெளியில பகிரக்கூடாதுங்க. ஏழாம் இடத்து ராகுவால பழைய உறவுகள் திரும்பி வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால கவனமா இருந்துக்கணுமுங்க. வேலையை விட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்ங்கிற எண்ணத்தை மட்டும் உங்க மனசுல கொண்டு வராதீங்க. கம்பெனியில லீவ் கொடுத்தா சந்தோஷம், லீவ் இல்லைன்னா வேலையில கவனத்தை செலுத்துங்க. வேலையை காப்பாத்தி கொள்றதுதாங்க ரொம்ப முக்கியம். செவ்வாய் உச்சம் பெறதுனால இந்த காலகட்டத்துல மட்டுமில்ல, இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்க போகுதுங்க. போட்டி தேர்வுகள்ல வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிச்சயமா வெற்றியில தான் போய் முடியுமுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்வி, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களை தேடி வரப்போறாங்கங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்க இருக்கிறாங்க அப்படின்னு மனதார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் சரிங்க, வீட்டுல ஒரு தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குமுங்க, குலம் தலைக்குமுங்க. முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வமுங்க, அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்வீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதுமுங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாத்திருமுங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருமுங்க. அடுத்ததா நம்மளுடைய துளாராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? நம்மளுடைய துளாராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்காம் பாதமுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? மனசுல இருந்த வருத்தங்கள் மறைய போகுதுங்க. உங்களுடைய குழப்பங்கள் மறைய போகுதுங்க. பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. இடமாற்றம், நிலமாற்றம் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான அன்பையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய அனுகூலமான மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு அடங்கி போக போறாங்க. கூட்டு தொழில ஈடுபாடு உள்ளவங்க அதிக லாபம் பெற போறீங்க. அடுத்ததா நம்மளுடைய துளாராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம்.
உங்களோட உடல் ஆரோக்கியத்துல சிறு பாதிப்புகள் ஏற்படலாமுங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பிள்ளைகளால சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுதுங்க. தாயோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துவது அவசியமுங்க. தெற்கு தென்கிழக்கு திசை உங்களுக்கு அனுகூலம் தருமுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி சுமூகமா நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இது அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுதுங்க. அடுத்ததா நம்மளோட துலா ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதமுங்க. உங்களுக்கு உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. நீங்க ஒருத்தங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இவங்க கிட்ட இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. தாய் மாமன் வழி உறவுகள் மூலமா உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. தாய் வழி உறவுகளுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படலாமுங்க. அதை கண்டெல்லாம் நீங்க பயப்பட வேண்டாங்க. தைரியமா தன்னம்பிக்கையா வாழ்ந்துகிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் நடக்குமுங்க. நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.